நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பாரதியை பார்க்க ஆதி வந்து பாரதியோட வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல பார்த்தா நம்ம ஆதிக்கு வந்து நெஞ்சு வலியெல்லாம் வந்து மூக்கு வழியாக பிளட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு பாரதி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பாரதி வந்து கோவப்பட்டு அந்த கம்பெனிலேருந்து கிளம்பி போயிடுறாங்கல்ல. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, அவங்க இப்படி போகிறதுக்கு காரணமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் மித்ரா வந்து கேட்காங்க, என்ன ஆதி சொல்கிற, அவள் போகிறதுக்கும் நீ தான் நான் தான் சொல்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம், நான் வந்து அன்றைக்கி ஸ்கூலில் வந்து அவங்க பையனை வந்து ப்ராங்க் பண்ணியிருந்தேன். அதில் அந்த பையன் வந்து உடம்பு முடியாமல் அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டான். அதுலேருந்து அவங்களுக்கு வந்து என் மேலே கோவம், அதனால தான் வந்து அவங்க இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு ஆதி, அவளுக்கு என்ன தெரியும், நம்ம ஸ்டேட்டஸ் என்ன அவள் ஸ்டேட்டஸ் என்ன, போனால் போகிறா, அண்ணே வேற ஆள் நீ எடுத்து வேலைக்கு போட்டுருனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அண்ணன் கிட்ட சொல்கிறாங்க மித்ரா. உடனே அவங்க அண்ணன் வந்து சொல்கிறாங்க, இல்லை அவள் அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த வேலையை யாராலும் பார்த்துட முடியாது, இந்த கம்பெனிக்காக அவள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க, அதனால் வந்து இந்த வேலையை வந்து இதுக்காக வந்து அந்த பொண்ணு வந்து விட்டுட்டு போகிறது நல்லா இருக்காது. நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நீங்கள் ஆதி நீங்கள் போய் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசுங்க, மன்னிப்பு கேளுங்க, கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணு திருப்பி வேலைக்கு வந்தால் தான் சரிப்பட்டு வரும். இந்த கம்பெனிக்காக வந்து நிறைய உழைச்சி கொடுத்துருக்கு, நிறைய வந்து கஷ்டமான சூழ்நிலையில் கூட அந்த பொண்ணு வந்து இந்த கம்பெனிக்காக எவ்வளோ உதவி செஞ்சுருக்குன்னு எனக்கு தான் தெரியும். அதனால் வந்து அப்படி ஒரு எம்ப்ளாயை வந்து விடுறதுக்கு நமக்கு தான் லாஸு, அதனால் நீங்களே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட வந்து மித்ராவோட அண்ணன் வந்து சொல்கிறாங்க, அண்ணே என்னண்ணே அதுக்காக போய் ஆதியை போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறேன் அவகிட்ட, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மித்ரா பேசாமல் இரு, தப்பு நம்ம மேலே இருக்குது, மன்னிப்பு கேட்கறதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து முடிவு எடுக்காங்க. சரி அவங்க வீட்டிலே போய் இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி அவங்கள வந்து வேலைக்கு மட்டும் வர வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து முடிவு எடுக்காங்க. உடனே ஆதி வந்து அந்த இடத்துல கிளம்பி நம்ம பாரதி அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தா வீட்டில் வந்து பாரதி வந்து இல்லை, தமிழ் மட்டும்தான் இருக்காங்க. பாப்பா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே சூப்பராக இருக்கேன் அங்கிள், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சரி உங்கள் அம்மா வாங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க. அம்மாவா, அம்மா கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க, உட்காருங்க அங்கிள், அம்மா வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எதுக்கு திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் ஆதி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உங்கள் அம்மா வந்து கோவிச்சிட்டு வந்துட்டாங்க, வேலையே வேண்டான்னு சொல்லிட்டு, அதனால தான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா வந்து உங்கள் மேலே வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க, உங்களை மன்னிப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாப்பா சொல்கிற, அம்மா வந்து என்னை மன்னிக்க மாட்டாங்களா, அப்போனா என்ன தான் பண்ணுறது, இப்போ உங்கள் அம்மா வந்து எப்படி வந்து சாந்தப்படுத்துறது, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுமே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி நான் சொல்கிறேன், ஆனால் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி வந்து வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அவங்க வந்து வீட்டுக்குள்ளே கரெக்டாக வரப்போகிறாங்க. அந்த டயத்தில் பார்த்துக்கிட்டோம்னா அப்போ வந்து ஆதியோட வாய்ஸ் கேட்குது. ஆதியோட வாய்ஸ் கேட்ட உடனேயுமே வந்து அந்த இடத்துல நின்றுறாங்க. என்ன தான் பேசுகிறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா தமிழ் வந்து ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து ஏதாவது பேசுவாங்க, அவங்கள கோவமாக தான் பேசுவாங்க, நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம், அமைதியாகவே இருங்க, நீங்கள் நார்மலாகவே இருங்க, எதுவுமே ரியாக்ட் பண்ண வேண்டாம். திடீர்னு அவங்க கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே நெஞ்சில் கை வச்சு எனக்குள்ளே படுத்துருங்க, நெஞ்சு வலிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த இடத்துல வந்து படுத்துருங்க, கண்டிப்பாக அம்மா வந்து உங்களை ஏற்றுக்குருவாங்க, அவங்க வந்து நீங்கள் அப்படி படுத்துட்டீங்கன்னா உங்களை கண்டிப்பாக வந்து மன்னிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனேயுமே வந்து பாரதிக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி சொல்லிக்கிட்டு இருப்ப, ஸ்கூலில் போய் படிக்கிறியா இல்லைன்னா இந்த மாதிரி நாடகம் தான் ஆடிக்கிட்டு இருக்கியா, உனக்கு படிக்க சொல்லி கொடுக்காங்களா இந்த மாதிரி நடிக்க சொல்லி கொடுக்காங்களா அப்படி இப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, ஏங்க அந்த பொண்ணை ஏங்க தப்பாக பேசுகிறீங்க, அவள் ஒன்றும் சொல்லலை, நான் தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட பேச விரும்பலை, நான் என் பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, இதுதான் நீ படிக்கிற லட்சணமா, நீ ஸ்கூலுக்கு போய் ஒன்றும் கிழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஏங்க திட்டாதீங்க, நான் மன்னிப்பு கேட்கலான்னு தான் வந்தேன், நீங்கள் இந்த அளவுக்கு என் மேலே கோவமாக இருப்பீங்கன்னு தெரியும் போது என்னை வந்து மன்னிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், சரி நானே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. கரெக்டாக வாசப்படிக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா உண்மையாகவே வந்து ஆதிக்கு வந்து நெஞ்சு வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துலயே வந்து நெஞ்சு வலிச்சு அப்படியே அந்த சோகத்தில் வந்து சாயிற மாதிரி காட்டுறாங்க. அம்மா உண்மையாகவே வந்து அவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்துருச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய், நீ இப்போ தானே சொல்லி கொடுத்த, நெஞ்சு வலி வந்த மாதிரி நடித்தா அம்மா வந்து ஏற்றுக்குருவாங்கன்னு சொன்னேல, அதுக்காக நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இல்லைம்மா, உண்மையாகவே நெஞ்சு வலி வந்துருச்சு பாருமா, மூக்குலேருந்து பிளட்டெல்லாம் வருது அப்படிங்கிற தமிழ் சொல்கிறாங்க. பார்த்தா ஆதிக்கு வந்து உண்மையாகவே மூக்குலேருந்து பிளட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. அதை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ண கொண்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.